பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியினுடைய மாநில தலைவர் கே ஜெயக்குமார் என்னுடைய பெயர். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலே நாற்பது இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். இல்லை, நாங்கள் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக பத்து தொகுதியில் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மீதி தொகுதியிலும் நாங்கள் நின்று தான் ஆகணும். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கேயும் ஓட்டு வங்கிகள் நாங்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையமே கொடுத்தாங்க?
கொடுத்தாங்க, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கொடு கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்கன்னு கேட்கறேன்.
நாங்கள் பத்து சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
Sorry your honour.
இல்லை, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் வந்து ஆல் இந்தியா பார்ட்டி. எங்களுக்கு பதிமூணு மாநிலங்களிலே இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
கல்கத்தால பேனர்ஜினா ரொம்ப ஃபேமஸ்.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு மாதம் மேலே ஆகுது. ஆமாம் ஆமாம். எதுக்குங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. மூணு மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல.
இருக்கா? இது இருக்கு, ஆனா இல்ல.
இது வந்து இப்போ நமக்கு இங்கே வந்து தமிழ்நாடுல வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது டிசம்பர் செவன்டீன்த்.
எங்களுக்கு அதை பத்தி
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்கே ரெஜிஸ்டர் பண்றோம்? அங்கே தானே பண்றோம், டெல்லியில.
இல்லை, எங்க எந்த ஸ்டேட்ல பண்ணீங்க?
ஆ
தமிழ்நாட்டிலையா இல்லை ஆந்திராவிலையா?
சார், நம்ம கட்சி வந்து ஆந்திரால இருந்து இருந்தா இருக்கிறது.
இல்லை, நீங்க சின்னத்துல வந்து ஆந்திர தெலுங்கு தேசம்னு போட்டு கீழே போட்டிருக்கீங்க, மேலே தமிழ்நாடு இதில் போட்டிருக்கீங்க. இதுலேயே குழப்பமா இருக்குது.
சார் சார்
எப்படி நீங்க வாங்குனீங்கன்னு கேட்குறேன்.
ஏமண்டா ஏமண்டா ஏமண்டா
சார் அந்த அந்த குழப்பத்துக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோங்க.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்கள், என்னுடைய பெயர் முனி ஆறுமுகன். நாங்கள் வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க.
உங்களுக்கு இதுவும் தெரியும்.
இப்போது பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி என்பது வந்து ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டி. அந்த நேஷனல்ஸ் பார்ட்டியோட வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது வந்து மாநில கட்சி. நாங்கள் வந்து எங்கள் கட்சி சார்பாக மத்திய கட்சியோடு இருக்கக்கூடிய பிஏபி பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, அந்த கட்சியோடு வந்து நாங்கள் கூட்டணி அமைச்சு நாங்கள் குறைந்தபட்சம் வந்தாங்க ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறோங்க.
கூட்டணி
அந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிக்கான வந்து பட்டியலை வந்து எங்களுடைய கூட்டணி தலைமைக்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவங்க வந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை நாங்கள் பார்த்தோங்க, படிச்சுங்க. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முந்தைய வந்து பெங்களூர் போயிட்டு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வீராரெட்டியை சந்திச்சுங்க. சந்திச்ச பிறகு அவருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் வந்து உடன்பட்டதால தான் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக வந்து இவங்களோட வந்து கூட்டணி அமைச்சிருக்கோங்க.
இதுதான் ஓகே.
அண்ணே ரொம்ப ஜாஸ்தி என் பொண்டாட்டி செருப்பால் அடிப்பானே.
ஏய், நல்ல பஸ் வாங்குறதுக்கு நாலு செருப்படி வாங்கிட்டு போனா என்ன?
இல்லை, ஆரம்ப நிலையில் பேசினாங்க. சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குனப்ப கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்துக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எங்கள் மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கலை.
சரி சார், இப்போ இப்போ
நம்மளோட நோக்கம் டிஃப்ரெண்ட் இருக்கு சார்.
போயிருக்காங்க, ஒருவேளை உங்களுக்கும் கிடைக்கல, அவங்களுக்கு கிடைக்கல, ரெண்டு கோடி பேருக்கும் வேற நிறுத்தி வச்சுட்டாங்க சின்னதுன்னா ஆட்டோ என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை எங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, அது மாற்றம் கிடையாது.
கோர்ட்டில் ஒரு
கோர்ட்டு கிடையாது
சார். சார் அப்படி அப்படி வந்து நீ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நாள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஆணையம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குதோ அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம்.
தேசிய கட்சின்னு சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டதா தேசிய கட்சி?
ஆமாங்க சார், தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட தேசிய கட்சி தான். ஏன்னா தேசிய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் அறிவிக்கப்படாமல் இருந்தால் எங்களுக்கு இந்த வந்து க- கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இல்லையா?
சின்ன
நீங்கள் வேணால் பட்டியலில் போய் பாருங்க. பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி வந்து அங்கீகரிக்கப்படும்.
ஆமா சார், நீங்க வந்து
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
சார், seeman அவர் குற்றச்சாட்டு வச்சாரு, இது உங்களுக்கு இந்த சின்ன ஒதுக்குனதுல வந்து அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. நீங்க அந்த மாதிரி பாஜகவோட எதுவும் நீங்க, ஏன்னா பாரதியன்னு இருக்கு, நீங்க எதுவும் லிங்க் எதுவும் இருக்கா உங்களுக்கு அந்த மாதிரி?
இல்லை, பாரத தேசம் பாரதியன்னு பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்கள் லிங்க் வச்சிருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அண்ணாமலை சொல்றாரு. அதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்றதுல பதில் சொல்ல முடியாது.
இந்த தேர்தலில் உங்களுடைய கொள்கை முழக்கம் என்ன சார்? எதை முன்னிலைப்படுத்தி நீங்க வாக்கு சேகரிக்க போறீங்க?
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
தலைவர் சொல்லுங்க. தலைவர் தலைவரே சொல்ல சொல்லுங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
விவசாயத்தை பாதுகாத்து மேம்படுத்துவதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அனைவருக்கும் பாகுபாடின்றி இலவச மருத்துவம் வழங்குதல், நாட்டில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கை உறுதி செய்தல், தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்துறைகளில் விரிவுபடுத்துதல், சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்கள் நலன்களை பாதுகாத்து அவர்களின் தேவைக்கேற்ப நம்ம செயல்படுவது. மிக முக்கியமான கருத்து என்னென்னா, இன்றைக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளை சார்ந்து அவர்கள் பணி செய்வதற்கு நாங்கள் வந்தால் கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம்.
இடஒதுக்கீடு கொள்கை பற்றி உங்கள் கட்சி நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடு வந்துங்க இப்போ அரசியல் சாசனப்படி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பொருளாதார அடிப்படையில் வந்து மக்களுக்கு வந்து அனைத்து இதுலேயும் வரணும்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது உங்க நிலைப்பாடு.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இடஒதுக்கீடு பெற்றவங்களே பார்த்தீங்கன்னா அதில் தொன்று தொட்டு அவங்களுடைய உறவினர்கள் அவங்க வந்து பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னும் கீழே மட்டத்தில் இருக்காங்க. அதனால் பொருளாதார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கிடைச்சா அனைவருக்கும் உரிய பங்கு கிடைக்கும்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சி தலைவரா இருக்கீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? அல்லது இந்த கட்சியில தான் இப்ப மூணு மாசம் முன்னாடி சேர்ந்தீங்களா?
How do I tell you?
இல்லை, நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தேன். இளைஞர் காங்கிரஸாக இருந்தேன், வட்டார தலைவராக இருந்தேன், மாநில பொறுப்பில் இருந்தேன். தமிழ்நாடு ராகுல் காந்தி பேரவையினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கேன். இது கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து சோசியல் சர்வீஸ் மற்ற ஆக்டிவிட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இவங்களுடைய கொள்கை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியினுடைய இதெல்லாம் என்னால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இப்ப நீங்க சொன்ன
காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்களுக்கு ஏற்கப்படவே இல்லையா?
எப்படிங்க?
காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் பயணிச்சீங்க, இப்போ அதெல்லாம் பிடிக்கலையா உங்களுக்கு?
ஆ இல்லை இல்லை, அவங்க காங்கிரஸினுடைய கொள்கை பிடிக்காமலாம் நாங்கள் வரலைங்க. நான் பத்து வருஷம் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக நான் அதிலிருந்து விலகி வந்துட்டேன். கொள்கையை பிடிக்காமல் நான் வரல.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சார், கட்சி துவங்கி மூணு மாசம் தான் ஆகுதுன்றீங்க. கட்சியோட பேரே இங்க மக்களுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், இப்போ வந்து எங்களுடைய கட்சி கொள்கைகளை வந்து நாங்கள் வந்து கீழ் மட்டத்தில் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். நாங்கள் கொண்டு போகிறோன்னு யாருக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு பாருங்கள், அப்போ தெரியும் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்கள் கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்போ தெரியும்.
எப்படி வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் வரும்னு நம்பிக்கையா சொல்றீங்க? எந்த நம்பிக்கை அடிப்படையில பேசுறீங்க?
சார், இன்றைக்கு இன்றைக்கு இளைஞர்கள் இன்றைக்கு தவறான வழிகாட்டுதல் அனைவருமே வழி நடத்துகிறாங்க. எல்லா கட்சியுமே தான். இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்ல தயாராக இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கார்கள். அதற்கு அடுத்து மகளிர்கள் இருக்கிறார்கள், விவசாயிகள் இருக்கிறார்கள், நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இவங்களை முன்னிறுத்தி நாங்கள் வந்து பயணம் செய்யறதுனால நாங்கள் வெற்றி வாய்ப்பு ரெண்டாவது இடம் மூணாவது இடத்து பொறுத்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
Sir.
So thirty three percent விமனுக்கு இங்கே ரிசர்வேஷன் இருக்கு. So thirty three percent because any political பார்ட்டியில எதுவுமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. ஸோ அது வந்து நம்ம பார்ட்டியில நம்ம மகளிருக்கு அது தனியாக நம்ம இது பண்ணணும், அது வந்து we have to make it thing அப்படின்ட்டு நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துன்னு இருக்கோம். அப்புறமா விவசாயிகளுக்கு இப்போ நாற்பத்தி ஏழு பேர் ஒரு தினம், ஐ மீன் எனக்கு சரியா வரதில்லை, நான் தமிழ்ல நான் பேசுறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
எதுக்கு இப்ப பல்படி விளம்பரம் மாதிரி பல்ல காமிச்சின்னு வாய் மூடுங்க.
சரி சரி, சிரிக்க வேணாம்ல?
சிரிக்க வேணாம்.
ஆமா, இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் நம்மளுது த்ரீ இயர்ஸ்ல இருந்து நடந்துட்டு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் ஃபுல் கிரவுண்ட் ஒர்க் ஆய பிறகுதான் நம்ம இந்த கட்சிக்கு என்ட்ரி ஆனது. ஆக்சுவலி என்னோட தொழில் வேற, ஆனாலும் நான் இந்த கட்சியில எதுக்கு வந்து ஜாயின் ஆனேன்னாக்கா,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியோட கூட்டணி பேசிருக்கீங்களா?
இல்ல.
கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு
இல்ல? அவங்க வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க. ஆனா அவங்க கட்சி இது சிம்பல் கேட்டாங்க. நாங்க
கேளுங்க, மேடத்துக்கு புரியல, சொல்லுங்க.
எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இல்ல, நாம் தமிழர் வந்து உங்கள்ட்ட எப்ப சின்னம் கேட்டாங்க? கொடுத்த நீங்க எலெக்ஷன் கமிஷன் ஆர்டர் வந்தவொடனே உங்கள்ட்ட சின்னம் கேட்டாங்களா?
ரீசெண்டா சார், ரீசெண்டா.
இல்லை சார், சின்ன எங்களுக்கு ஒதுக்குன பிறகு அவங்க வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு.
சார், ஒரு சின்னத்தை வந்து கிராம அளவுல கொண்டு போறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆறு தேர்தல்கள்ல இந்த சின்னத்தை வச்சு வாக்கு சேகரிச்சு ஒரு எட்டு சதவீதம் நெருக்கி வந்துட்டாங்க. இப்ப திடீர்னு இந்த சின்னம் வந்து நாம் தமிழர் சின்னம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியல, தெரிஞ்சிருந்தா நீங்க இதே சின்னத்தை சூஸ் பண்ணும்போது நீங்க
சார், நாங்க வந்து நாங்க தேர்தல் ஆணையம், நாங்க ஆல் இந்தியா பார்ட்டி, நாங்க ஒரு பத்து கேட்டு நாங்க கொடுத்துருந்தோம்.
தமிழ்நாட்டுல இந்த ஐக்கியம் இருக்கிறது யாருமே
இல்ல இல்லைங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருக்குங்க.
பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலையும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளை எங்களுடைய பெருசு தான் அவர் சொல்றாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபர்ஸ்ட் போட்டிட்டாரு, அப்புறம் ஏன் இதுக்கு வந்தாரு?
கர்நாடகால வந்து உங்களுக்கு சின்னம் என்ன சின்னம்?
சொல்லுங்க.
கர்நாடகால எந்த சின்னத்துல போட்டிருக்கீங்க?
நாங்க சிலிண்டர், கேஸ் சிலிண்டர்.
மற்ற இடத்துல இல்ல, ஒரு கட்சிக்கு மூணு சின்னம்
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நம்மளுக்கு மாநிலத்திலே கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு.
கடந்த தேர்தல்ல கர்நாடகால வாங்கின உங்களோட ஓ- ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளவு?
எவ்வளோங்க?
கடந்த தேர்தல்ல கர்நாடகால நீங்க வாங்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை அதான் சார், ஓட்டு எவ்வளவு வாங்குனீங்க?
Sir, we are startup party. We have been a startup party.
இருங்க மேடம், ஒரு நிமிஷம்.
போட்டிட்டீங்களா? ஓட்டு எவ்வளவு வாங்குனீங்க?
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அதனால வந்து நீங்க வந்து அவர் ஏதாவது ஜெயிச்சிரு, கரும்பு சின்னத்துல ஜெயிச்சிருந்தா சொல்லுங்க பார்க்கலாம், எங்க ஜெயிச்சிருக்காரு?
விவசாய நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க.
இல்ல, வார்டு கவர்னன்ஸ்ல சின்னமே இல்லை சார். அப்படிங்களா? சரி சரி.
சார், விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க.
ஆ.
அப்படி இருக்கும்போது கர்நாடகால இருந்து தண்ணி வாங்கி தர்றதுக்கு எதனா சொல்றீங்களா? அங்க இருக்கிற முதல்வர் வந்து தரமாட்டேன்னு
Sir, நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். ஓகே?
ஆல் இந்தியா தான் கேட்குறேன்.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க.
தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்து விட சொல்லி நாங்கள் போராடுவோம்.
இது வரைக்கும் எதனா ஒரு போராட்டம் எங்கேயாவது நடத்திருக்கீங்களா நீங்க?
எங்க எதுங்க சார்?
இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆகுது அகில இந்திய லெவல்ல.
இப்பதான் சார் இப்பதான் சார் நாங்கள் வந்திருக்கோம்.
அதான் சார், மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா கட்சியில?
எப்படிங்க
தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா, இல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா?
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன சார்? எனக்கு தெரியாது சார், நான் தானே கேட்கறேன்.
அப்புறம் ஏன் கேட்குறீங்க? நாலு பேரா ஏன் கேட்குறீங்க?
நான் உங்ககிட்ட கேள்வி தானே கேட்கணும், உங்ககிட்ட தானே பதில் கிடைக்கும்.
தம்பி அந்த கேள்வி தப்பு. நாலு பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்
இல்ல சார், தமிழகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்கிறேன்.
சார்? வந்து
சார்?
எதிர்ப்பு ஆதரவா?
நாங்கள் தான் சொல்லிட்டோமே, விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம். அவன் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்து கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயம் இல்லைன்னா இந்தியாவே கிடையாது.
இந்த விவசாய சின்னத்தை வச்சதுனால குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி பிரிக்க போறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையாது. நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்க ஓட்டு போடுவாங்க, அவங்க நிர்வாகிகள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
சார்
Thank you, தேங்க்யூண்ணா.
sir சார் முடிச்சுக்கலாங்களா? வேற ஏதாவது கேட்குறீங்களா?